அன்பான நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எல்லோரும் மனதில் வைத்து கேட்க நினைப்பது, ஆனால் வெளியில் பேசத் தயங்குவது செக்ஸ் குறித்த கேள்விகள். இன்று அவற்றுக்கு எளிய அறிவியல் அடிப்படையிலான பதில்களை பார்க்கலாம்.
உடலுறவு அடிக்கடி கொண்டால் நோய் எதிர்ப்பு சக்தி உயரும் என்கிறார்களே. சில ஆய்வுகள் வாரத்திற்கு ஒன்று இரண்டு முறை கொண்டால் நோய் எதிர்ப்பு சற்று மேம்படும் என கூறுகின்றன. பெண்களுக்கு உச்சம் அடைய சிரமம் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? மருத்துவரை அணுகி ஹார்மோன் நிலை, மன அழுத்தம் ஆகியவை பரிசோதிக்க வேண்டும். உடலுறவின் போது இசை கேட்பது எந்த தாக்கத்தை தரும்? மன அமைதி, சுகம் அதிகரிக்கும். உடலுறவு முடிந்த பின் தூங்குவது ஏன் எளிதாகிறது? என்டார்பின் ஹார்மோன் சோர்வை குறைத்து தூக்கத்தை தூண்டும்.
நண்பர்களே, இப்படி தவறான நம்பிக்கைகளுக்கு சரியான அறிவை தெரிந்து கொள்வதுதான் ஆரோக்கியமான உறவிற்கான முதல் படி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுக்கு சேனலை Subscribe பண்ண மறக்காதீங்க.